அலுவலக உதவியாளர் பணிகள்: அலுவலகத்தில் கோப்புகளை ஒரு பிரிவிலிருந்து மற்றொரு பிரிவுக்கோ, மேலாளருக்கோ எடுத்து செல்லவும், இட்ட பணிகளை செய்யவும் அலுவலக உதவியாளர்கள் நியமிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு சீருடை வழங்கப்பட்டிருக்கும். அலுவலக உதவியாளர்கள் இட்ட பணியை மட்டுமே செய்ய வேண்டும். அலுவலகத்திற்கு அரை மணி நேரம் முன்னதாகவே வர வேண்டும். அலுவலக நேரம் முடிந்து அரை மணி நேரம் பின்னரே வீட்டுக்கு செல்ல வேண்டும். தூய்மை பணியாளர்கள் அலுவலகத்தை தூய்மை செய்வதை கண்காணிக்க வேண்டும். அலுவலகத்துக்கு வெளியே சென்று வர வேண்டிய பணி இருந்தால் அதனை செய்து முடித்து வைக்க வேண்டும். அலுவலக ஊர்தியை இதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அலுவலக உதவியாளர் தங்கள் தகுதியை தொலைக்கல்வி மூலம் உயர்த்தி கொள்ளலாம். வாய்ப்பு வரும்போது எழுத்தர் பணிக்கு பதவி உயர்வு பெறலாம். அலுவலக உதவியாளர்களை அலுவலகங்களை சொந்த பணிக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. அலுவலக பணிக்கு மட்டுமே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர்களிடம் பணியாளர்கள் மனிதாபிமானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அலுவலக உதவியாளர்கள் மின்படி எடுக்கும் கருவியில் பயிற்சி பெற வேண்டும். இந்த எந்திரத்தை பராமரிக்கும் பொறுப்பையும் ஏற்க வேண்டும். உயர் அலுவலர்களுடன் வெளியே செல்ல வேண்டி நேர்ந்தால் கோப்புகள் வைத்த பெட்டியை உடன் எடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் இடும் பணியை செய்து முடிக்க வேண்டும். அலுவலகத்தில் மின் விளக்குகளை எரிய விடுதல், மின் விசிறிகளை சுழல விடுதல், அஞ்சல் நிலையத்திற்கு அஞ்சல் எடுத்து செல்லுதல், அனுப்புகைக்கான கடிதங்களை அஞ்சல் பெட்டியில் சேர்ப்பித்தல் போன்ற பணிகள் அலுவலக உதவியாளர்களானது. அலுவலகத்தில் எழுதுபொருள் பராமரிப்பு உத்திகள்: எழுதுபொருள் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதிகமான இருப்பும் நாள்பட்ட இருப்பும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எழுதுபொருள் வழங்குவோரிடமிருந்து குறித்த காலத்தில் பொருள்கள் வந்து சேருவதை உறுதிப்படுத்த வேண்டும். எழுதுபொருள் வந்து சேரும்போது அது வழங்காணைப்படி எண்ணிக்கையிலும் தரத்திலும் உள்ளனவா என்பதை சரிபார்த்து கொள்ள வேண்டும். எழுதுபொருள் வைப்பறை இருளடையாமல் காற்றோட்டமான இருப்பதையும் உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். எழுதுபொருள் வைப்பறைக்குள் மற்ற அலுவலர்கள் உள்ளே வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். பொருள்களை பொருள் வழங்கும் சன்னல் மூலமே வழங்க வேண்டும். எழுதுபொருள் தேவைப்படுவோரின் தேவை பட்டியலை சரிபார்த்து தேவைக்கு அதிகமான எண்ணிக்கை உள்ளதா என்பதை கண்காணிக்க வேண்டும். அதிகமாக இருந்தால் வழங்கலை குறைக்கலாம்.
அன்றாடம் குப்பை தொட்டியில் எவ்வளவு எழுதுபொருள் வீணாக போடப்படுகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். தேவையின்றி வீணாக்குபவருக்கு அறிவுரை வழங்க வேண்டும். இருப்பறையில் பூச்சிகள் சேராமல் அந்துருண்டை போடப்பட வேண்டும். ஒட்டடை படியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஈரம் தாக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். தீ அணைப்பான்கள் பாதுகாப்புக்கு எப்போதும் தயார் நிலையில் வைக்கப்பட வேண்டும். சரக்கறையின் இடவசதியை முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விலையுயர்ந்த பொருட்கள் பாதுகாப்பான மேசையில் வைக்கப்பட வேண்டும். எழுத்து வழி விண்ணப்பம் இன்றி யாருக்கும் பொருள் வழங்கப்படக்கூடாது. வழங்கப்பட்ட பொருள்களுக்கு பதிவேட்டில் ஒப்பம் பெறப்பட வேண்டும். எழுதுபொருள் தவிர்த்த எந்த பொருளையும் இருப்பறையில் அனுமதிக்கக்கூடாது.